அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் மக்கள் வசிக்கும் வீட்டுக்கு அருகில் குப்பையை கொளுத்தி ஒரு ஆள் உயரம் அளவுக்கு எரியிற அளவுக்கு எரிய விட்டு உயிர் பாதிப்பையும் பொல்யூஷன் கண்ட்ரோல் பாதிப்பும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. போன செவ்வாய்க்கிழமை வந்து இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மதியம் இரண்டு மணி அளவில் குப்பையை வந்து எப்போதும் வர மாதிரி அங்கங்கே வந்து எரிச்சிட்டு போயிடுறாங்க. அதோடைய பாதிப்பு என்னென்னா, நைட்டு பதினோரு மணி வரைக்கும் அந்த புகை வந்து வீட்டுக்குள்ளே தான் சரௌண்ட் ஆகுது. வீட்டுக்குள்ளே போது நாங்களே வந்து நேரடியாக பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. அதனால இன்றைக்கி கலெக்டர் ஆஃபீஸில் மனு வந்து நேராக கொடுக்க வந்திருக்கேன். ரெண்டு மூணு தடவை சொல்லி சொன்னதுக்கப்புறமும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்றனால இப்போ கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
இப்போ ஆல்ரெடி அங்கே வந்து மாநகராட்சி அதிகாரிகள்
அவங்க யாருமே எதுவும் இந்த இதில் ஸ்டெப் எடுக்கலை. ஏன்னா அங்கங்கே போகும்போது அங்கங்கே இப்போ கொளுத்தி விட்டு போயிடுறாங்க.
அதிகாரி இப்போ கொளுத்துறவங்க யார்? குப்பை கொட்டுறவங்க யார்? ஏதாவது
கார்பரேஷன்லேருந்து அவங்க அவங்களோட அவங்க தானே எல்லாத்தையும் கூட்டி அங்கங்கே எரிய விட்டு போயிடுறாங்க. டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்துலலாம் எரிய விட்றாங்க. இது நான் இந்த ம அச்சுறுத்தல் வந்து எப்படின்னா, டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்துலலாம் எரிய எரிய விட்றதுனால நேரடி பாதிப்பு இருக்குது.
உங்கள் பேர்?
பட்டாபிராமன் சுவாமிநாதன், சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞராகவும் இருக்கேன்.